ஜிச்சு இந்தியாவே மோடி உட்பட எல்லாருக்கும் மே இருபத்தி மூணாம் தேதியிடுச்சு ஆனா சிதம்பரம் தொகுதி மட்டும் ஒரு நாள் அழிச்சு நள்ளிரவு வேலையில் ரெண்டு தான் ரிசல்ட் சொன்னாங்க விடுதலை சிறுத்தைகள் வெற்றி மூவாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தை என்று அப்போது தகவல் வந்தது இந்த முறை கட்டாயம் நம்ம விடக்கூடாது முயற்சி பண்ணி முடிவு பண்ணி மிக கடுமையாக வேலை திட்டங்களை வரையறுத்துக் கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று தகவல் அதற்கு ஒரே ஒரு சின்ன உதாரணம் தமிழ்நாட்டில் நம்முடைய கட்சி பணக்கார கட்சி இல்லை பணக்காரர்களை கொண்ட கட்சியும் இல்லை வருமானத்துக்கு வழியும் இல்லை ஆனால் வருமான வரித்துறை நேற்று நான் தங்கியிருக்கிற வீட்டில் போய் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஒரு மணி நேரம் சோதனை போட்டுருக்காங்க இன்கம் டாக்ஸ் வருமான வரி வருமான வரித்துறைனா எவ்வளவு வருமானம் வருதோ அந்த வருமானத்துக்கு வரி கட்டணும் கட்டாதவங்களை கண்டுபிடிச்சு பைன் போடுவாங்க அதுக்குன்னு இருக்கிற தான் வருமான வரித்துறை நம்ம வந்து அந்த மாதிரி எந்த வருமானத்துக்கும் வழி கிடையாது இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சியிலே கடைசியில் இருக்கிற கட்சி பொருளாதாரத்தில் விடுதலை சிறுத்தைகள் தான் தமிழ்நாட்டில் இருக்கிற வேட்பாளர்களே கடைசி ஆளா இருக்கிறவ கடைசி மனிதன் திருமாவளவன் தான் ஆனா நம்ம வீட்டுக்குள்ள புகுந்து நமக்கு வீடு கொடுத்த தம்பியை மிரட்டி சோதனை போட்டு எச்சரிச்சிட்டு போயிருக்காங்க அதன் மூலம் என்ன சொல்ல வர்றாங்கன்னா ஒன்னு குறி வச்சிட்டோம் விடமாட்டோம் இதான் அவங்க சொல்ல வர்ற செய்தி அவங்க பெரிய அளவில் பணத்தை இறப்பி இறக்கி இருப்பதாகவும் தகவல் நரேந்திர மோடிக்கு வேண்டிய ஒருத்தர் இந்த தொகுதிக்கு சிறப்பு அதிகாரியாக போட்டிருக்காங்க ஏன்னா நம்ம தொகுதியை வந்து டார்கெட் பண்ணிட்டாங்க வச்சுட்டாங்க சிதம்பரம் தொகுதியில் ஜெயிக்க கூடாது இதுதான் அவங்களுடைய நோக்கம் இப்படிப்பட்ட ஒரு சதி திட்டத்தோட செயல்படுறாங்க ஆனால் நமக்கு அண்ணன் தளபதி அவர்களின் துணை இருக்கிறது அவருடைய உடன்பிறப்புகள் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எம் ஆர் கே இருக்கிறார் அமைச்சர் சிவசங்கர் இருக்கிறார் போன முறையே இவனுடைய கடுமையான உழைப்பு தான் நம்ம அவ்வளவு தூரம் அஞ்சு லட்சம் சென்ற ஓட்டு வாங்கணும் போன முறை நம்முடைய தொகுதியில ரெண்டாயிரம் ஓட்டு குறைஞ்சி போச்சு அண்ணன் கீழப்பாளைய ஒன்றியத்தில் மட்டும் நாம இருபது இருபத்தையோம் ஓட்டு அதிகமா வாங்கி ஆகணும் அப்படின்னு கணக்கு போட்டு கடுமையாக திமுக தொண்டர்களை எல்லாரையும் முடுக்கிவிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க விடுதலை சிறுத்தை கோஷம் போட்டால் போதாது பூச்சல் போடக்கூடாது இந்த ஏழு நாளும் வாயை திறக்காம மக்களை போய் பார்த்து ஓட்டு கேட்கணும் வீட்டுல பர்ச்சேஸ் பண்ணுவாங்க காசுக்கு பணம் கொடுத்து ஓட்ட விலைக்கு வாங்க பார்ப்பாங்க நம்ம நம்ம அண்ணனுக்கு ரெண்டு ஓட்டு போட்டுரும் ஒரு ஓட்டு அவங்களுக்கு போட்டுரும் அப்படின்னு போட்டா இந்த தடவை கந்தல் தான் ஏன்னா போன தடவை பெருமுயற்சி எடுத்தாங்க மாதிரி ரெண்டு மடங்கு பணம் செலவு பண்றதுதான் கேள்வி கடைசி நேரத்தில் கொட்டி வைப்பாங்க அவங்க பணம் நிறைய இறக்குறாங்க இப்ப ட்ரெயின்ல ஒருத்தர் பணம் மாட்டிக்கிச்சு நாலு கோடி ரூபாய் வாங்கிடுச்சு ஒரே அது யார் பண்ணோம்னா ஒரு பிஜேபி கேண்டிடேட் தான் அவருடைய திருநெல்வேலியில போட்டி ஒரு கேண்டிடேட் அந்த அந்த மாதிரி மாதிரி எல்லா தொகுதிக்கும் பிஜேபி பணம் இறக்கி இருக்கிறாங்க மற்ற தொகுதிகளுக்கு அனுப்புறதை விட இந்த தொகுதிக்கு ரெண்டு மடங்கு கூடுதலா பணம் வந்திருக்கிறதா தகவல் ஆதனூர்ல ஒருத்தர் வந்து விழா நடத்தினார் நந்தனார் விழா பரையர் சமூகத்தை சேர்ந்த ஒரு அரிசி உட்கார வச்சு பூனூல் போட்டு உங்களை நான் பார்ப்பானா மாத்திட்டேன்னு சொல்லிட்டு போனார் அவரை வச்சு இங்கு வேலை செய்யறதா ஒரு தகவல் தகவல் தான் ஆனா அவங்க முயற்சிக்கிறாங்க ஒரு சான்று நம்ம வீட்டுக்குள்ள சோதனை தயவு கூர்ந்து இந்த முறை ஏமாந்து விடக்கூடாது நாம் வெற்றி பெற்றாக வேண்டும் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க நம்முடைய தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்களால் முடியும் ராகுல் காந்தி அவர்களால் தான் முடியும் இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து தேசிய அளவிலே தேர்தல் வியூகத்தை தான் விடுதலைச் சிறுத்தைகள் அண்ணன் தளபதி அவர்களின் கைகளை இறுகப்பற்றி நிற்கிறோம் தொடர்ந்து பயணிக்கிறோம் அவரோடு நாம் தொடர்ந்து பயணிக்கிறோம் இதை நாம் சாதித்தாக வேண்டும் மக்கள் துணையோடு உங்கள் துணையோடு என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளை தாய்மார்களே உங்கள் பொன்னான வாக்குகளை முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் நமது சின்னம் வெப்பியும் சின்னம் சமூக நீதியின் சின்னம் சமத்துவத்தின் சின்னம்